ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு கொல்லைய அறுவடை வீடியோ ஃபுல்லாக என்னோட மாடி தோட்டத்தில் என்னென்ன அறுவடை இருக்கோ எல்லாம் பார்க்கலாம் வாங்க. ஒரு செடி நடணும், ஒரு ப்ரூனிங் பண்ணணும், பறிக்கணும், இவ்வளோ வ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஒரு வீடியோ எடுக்கணும், ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இதெல்லாம் போட்டாக்கா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறேன். இதை பாருங்கள், இங்கே பக்கத்தில் என்னோடய மாடி தோட்டம், அதாவது இங்கேருந்தே நம்ம பறிச்சுக்கலாம். நல்லா பூவெல்லாம் செம்மையாக வந்திருக்கு. இதோ இந்த பக்கமாக வந்திருக்கு. இப்படியே நான் பறிச்சுக்குவேன் நான். இப்படியே அந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்க. இப்போ அங்கே ஒரு முருங்கைக்காய் இருக்குது, ஒரு நிறைய இருக்குது அந்த இடம்லாம் முருங்கைக்காய் இருக்குது. எல்லாம் பறிச்சுக்கலாம் வாங்க. இது வந்து பக்கத்து வீட்டு தோட்டம், எப்படி கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்க. வாங்க நம்ம தோட்டத்து முருங்கைக்காயை பறிக்கலாம், முருங்கைக்காய் பறிக்கலாம். இங்கே இந்த இயேசு கோயிலில் ஒரே சத்தம், நான் வீடியோ எடுத்து அப்படியே தான் போட்டுருவேன். வாங்க பறிக்கலாம். எல்லாம் எவ்வளோ பெருசாக இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. காலை இனிய காலை வணக்கம். பெருசு முருங்கைக்காய் இருக்குது பாருங்கள். இப்போது அடுத்தது ப்ரூனிங் பண்ணலாம் வாங்க. செடிக்கு எப்படி ப்ரூனிங் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன் வாங்க. இப்போ தான் செடி நட்டு உங்கள்கிட்ட வீடியோ போட்டேன் பாருங்கள். இது ப்ரூனிங் பண்ணி விடலாம். பூ பூத்து முடிஞ்சுது ஒரு கொத்து, இது வரைக்கும் நான் மூணு பூ பூத்து முடிஞ்சிச்சு இந்த இடம். இது வந்து இப்போ தான் அரும்பு வந்திருக்கு பாருங்கள். இதை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாம் ப்ரூனிங் பண்ணி விட்டுடலாம் வாங்க. சத்தம் கேட்குது, தப்பாக நினைக்காதீங்க. நான் டவுன்லோட் பண்ணாத அப்படியே போட்டுருவேன், அதனால தான். இல்லைன்னா சத்தம் இல்லாமல் பண்ணி போடலாம், எனக்கு டைம் இருக்கிறதில்ல. இதை பாருங்கள், செய்ய வேண்டிய வேலை தான் முக்கியம். இதை பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி ஒன்றும் விடாமல் கட் பண்ணி போட்டிங்கன்னா செடி நல்லா தழைஞ்சி வரும். இந்த பழுப்பு எல்லாம் எதுவுமே வைக்கக்கூடாது. இது மாதிரி கட் பண்ணுங்க மொத்தத்தையும். இப்படி பண்ணி கூட விட்டுடலாம். நீங்கள் இப்படி பண்ணி விட்டுட்டிங்கன்னா மொத்தம் போயிடும். அதுக்கடுத்து இது இந்த இடம் எல்லாம் தளிர் வரும். இந்த கிளை இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை கட் பண்ணிவிடுங்க. ஃபுல்லாக கட் பண்ணிட்டிங்கன்னா தான் செடி நல்லா வரும். கை பார்த்து கட் பண்ணணும். இது மாதிரி எல்லாத்தையும் மொட்டையாக கட் பண்ணி எடுத்து போட்டுருங்க. இப்போ பாருங்கள், இது நான் தளிர் வர்றதை உங்கள்கிட்ட காட்டுறேன். அப்போ நீங்கள் எப்படி ரோஸ் செடியை ப்ரூனிங் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. ப்ரூனி ப்ரூனிங் பொறுத்த வரைக்கும் ரோஸ் செடிக்கு இப்படி தான் பண்ணணும். இந்த தழையெல்லாம் இதில் போட்டேன் பாருங்கள், இது மாதிரி போட்டுருங்க.
இது ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நட்டேன் நான் பதியம் போட்டு இந்த செடியை. இந்த ரோஸ் பண்ண பன்னீர் ரோஸ் இது. இது வந்து இப்போ கலக்கி கொடுப்போம். நல்லா கலந்து விட்டோம்னா மண் லூஸாகுதுன்னா செடியும் நல்லா வரும். இதுலேயும் மிளகா செடியும் நட்டுருக்கேன். இது பாருங்கள், இது வந்து சாமந்தி செடி. ஒரு கிளை உடஞ்சிச்சு. இதில் கொஞ்சம் வேரும் இருக்குது. நம்ம இப்படி நட்டு வச்சோம்னா இதுவும் சேர்ந்து வந்துடும். இது ரொம்ப சிரமம் இல்லை உங்களுக்கு. இதை பாருங்கள், இதோ இப்படி பதிச்சு இப்படி பதிச்சு விட்டிங்கன்னாவே இந்த சாமந்தி செடி நல்லா வளர்ந்துடும். பாருங்கள், நான் நட்டு வச்சுட்டேன், அவ்வளோதான். இப்போது இதுவும் வரும். இப்போ நம்ம ஒரே செடியிலேயே ஒரே பாட்லேயே இத்தனையும் வச்சுருக்கோம். பாருங்கள், நீங்களே, நானே காட்டுவேன் உங்களுக்கு. இந்த செடியும் எப்படி வந்துட்டுருக்குன்னு பாருங்கள். நட்டு இப்போ இதில் இவ்வளோ நேரம் தெரியல. ஐயோ ஐயோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுலேயே ஒரு பூ வந்துட்டு, ஒரு பூ பார்க்கறதே அதிசயமாக இருந்துச்சு. இப்போது இந்த வெயிலுக்கு எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. இப்போ பாருங்கள், ஒரு பூ நல்லா அழகாக வந்திருக்கு. நான் பதியம் போட்டு எடுத்து வச்ச செடி ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நீங்களும் செஞ்சு உங்கள் வீட்டில் பயனுள்ள வே வேலைகளை நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு யூஸ் ஆனது எதுவுமே விடாதீங்க, இது மாதிரி செய்யுங்க. இப்போ எனக்கு இந்த தொட்டிலே இந்த பூ ப செடியும் பதியம் போட்டு எடுத்து வச்சேன். எனக்கு மிளகாவும் கிடைக்கும், இந்த சாமந்தி பூவும் கிடைக்கும். சந்தோஷமாயிட்டிங்களா? பாருங்கள், இது மாதிரி பாருங்கள். இது ப்ரூனிங் பண்ணி விட்டேன். என்ன ஒரு அழகாக தழைஞ்சு வந்துட்டுருக்கு, பூவும் இருக்குது. நேற்று இப்போ தான் திரும்பவும் அரு அரும்பு வருது. இது நல்லா கொல்லை கொல்லையாக பூத்து உங்களுக்கு போட்டோம் பாருங்கள் வீடியோ. இப்போது மறுபடியும் ப்ரூனிங் பண்ணி விட்டு திருப்பியும் வர்றது இந்த செடி. இதுலேயும் ஒரு அரும்பு ஒன்றே வந்திருக்கு. அவ்வளோவா உரம் இல்லாத போச்சு. நான் ஆனால் இப்போது திரு மறுபடியும் உங்களுக்கு காட்டினேன் இல்லைங்களா அன்றைக்கி உரம் எப்படி போடுறதுன்னு. அது அதுதான் அந்த செடி. ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த செடி தான். இது மாதிரி போடுங்க, ப்ரூனிங் இது மாதிரி பண்ணுங்க. ரோஸு பொறுத்த வரைக்கும் ப்ரூனிங் இப்படி தான் பண்ணணுமே. இப்போது நமக்கு இந்த இடத்துலலாம் தளிர் வரும். இது பாருங்கள், கட் பண்ணி விட்ட இடத்துல எல்லா இடத்துலையும் நமக்கு தளிர் வரும். அப்போ உங்களுக்கே புரியும். இது பாருங்கள், மிளகா செடி நல்லா பூ எடுக்குது. மிளகாவே இல்லாமல் விலைக்கு வாங்கிட்டு இருந்தேன் கொஞ்ச நாளாக. என்னோடய தோட்டத்தில் இருந்ததே சரியாக போயிடும். இப்போ மிளகா விலைக்கு வாங்கிட்டு இருக்கேன். இப்போ பூ வருது. எனக்கு பூ பஞ்சமே இல்லை, மிளகாவும் நல்லா வந்துடும். இதுக்கு உரம் கொடுத்து கொஞ்சம் கட் பண்ணி விட்டுருக்கேன். இது ரெண்டாவது வருஷத்து செடி. இது போன வருஷத்துது. இது இது நான் இந்த பார்ட்லேயே தான் வச்சுருக்கேன். இதுக்குன்னு ஒரு பார்ட்டு தயார் பண்ணல. நிறையெல்லாம் பார்ட்டு எதுக்கு நம்ம போயிட்டு இருக்கணும், நம்ம தேவை கிடைச்சா போதும்னு வச்சுருக்கேன். இது நல்லா வந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். முருங்கை பூ பாருங்கள், என்ன செம்மையாக வந்திருக்கு. எல்லா செடியிலும் நிறைய செடிங்களில் காயே வைக்கிறதில்ல. ஆனால் எங்கள் செடியில் முருங்கை செடியில் நிறைய காய்க்கும்.
இவர் தான் உங்ககிட்ட அப்பப்போ வீடியோ போடுவோம் பாருங்கள். எவ்வளோ முருங்கைக்காய் பறித்து விற்றுட்டேன் விலைக்கு. அங்கே இருக்குது ஒரு இருபது முருங்கைக்காய்க்கு மேலே, இன்னும் ஒரு ரெண்டு கிலோ முருங்கைக்காய்க்கு இருக்கும். அதையும் பறித்து போடணும். இப்போதைக்கு எனக்கு டைம் இல்லை. காலையில் இந்த வேலையெல்லாம் இருக்குன்னு முடித்தேன். லைவ் போட்டேன் காலையில் நாலு மணிக்கு ஏந்து எல்லாம் செஞ்சுட்டு லைவ் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். மத மதியம் பன்னெண்டு மணிக்கு இரவு ஏழு மணிக்கு லைவு. எல்லோரும் தவறாமல் வந்துடுங்க. ஹெல்ப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக வந்தீங்கன்னா ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோ இதோடு முடிச்சுக்கலாம். ஓகே, பாய். இது கொஞ்சம் பூ அங்கே பறித்து வச்சுக்கிறேன். இந்த முருங்கைக்காய் போதும் நமக்கு. ப்ரூனிங் பண்ணி விட்டேன். செடியை நட்டு விட்ருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி நடுங்க. சாமந்தி செடி இதுலேருந்து இன்னொரு கிளையை நம்ம எத்தனை ஒன்றா உருவாக்கிக்கலாம். தயவு செய்து நீங்கள் போய் கடையில் வாங்காதீங்க. இது எல்லாமே இதோ இதுவும் இருக்குது. இதையும் ப்ரூனிங் பண்ணி விட்டால் தான் இந்த இது இதுவும் என்ன செடி இது நல்லா அழகாக பூக்கும். ரோஸ் இது பெங்களூர் ரோஸு. இது கவனிக்காமல் விட்டுட்டேன், அதனால் இப்படி இருக்குது. இதையும் செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக செய்யணும். உங்களுக்கு வீடியோ போடுறேன் பாருங்கள். ரோஸ் செடியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அது மாதிரி தான் கட் பண்ணி நீங்கள் எடுக்கணும், ப்ரூனிங் பண்ணணும். ப்ரூனிங் பண்ணலன்னா ரோஸ் செடி நல்லா வராது. கண்டிப்பாக ப்ரூனிங் பண்ணி விடுங்க. இது முல்லைச்செடி, இதையும் ப்ரூனிங் பண்ணி விட்ட வாசி தான் இவ்வளோ இது பாருங்கள். இப்போ கொத்து கொத்து கொத்தாக பூ வந்துட்டுருக்கு பாருங்கள், வந்துட்டுருக்கு பாருங்கள். Okay friends, bye, thank you. இனிய காலை வணக்கம்.